நம்ம சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி சமையல் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான சமையல் தான். கத்திரிக்காய் கழனி குழம்பு தான் பார்க்க போகிறோம். கிராமத்து ஸ்டைலு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா கழனி புளிச்சாறு, அதாவது அரிசி கழுவுன தண்ணி முதல் தண்ணியை ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணி இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அதோட வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, புளித்தண்ணி, கத்திரிக்காய், அதோட மாங்காவும் சேர்த்துருக்கேன். இப்போ வாங்க பண்ணிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளான குழம்பு, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயம், சீரகம், அப்புறம் வெங்காயம், தக்காளி. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கட்டும். இப்போ அரை வேக்காடு வெந்தாச்சு. கத்திரிக்காய், மாங்காய். இந்த சைட் பார்த்தீங்கன்னா பாவக்காய் வெறும் வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு தான் வதக்க போகிறேன். ஒரு கொதி தண்ணியில் போட்டு எடுத்துட்டேன், ஈஸியாக வெந்துடும். அந்த தண்ணியை கீழே கொட்டிட்டேன். அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் கசப்பு இல்லாமல் இருக்கும். இப்போது இதில் கத்திரிக்காய் அரை வேக்காடு வெந்திருக்கு. ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கத்திரிக்காய் வேகட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயெல்லாம் வெந்து வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கழனி புளிச்சாறு புளி தண்ணி எடுத்து வச்சுக்கோங்களா, அந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பக்கம் புளி கரைச்சல். ரொம்ப டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க, அட்டகாசமாக. இப்போது சாம்பார் பொடி அரை ஸ்பூனு, வீட்டு சாம்பார் பொடி தான் சொல்கிறேன். அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன், அதோட உப்பு இதுக்கேற்ற மாதிரி உப்பு.
நல்லா குழம்பு கொதிச்சு வந்த பிறகு இறக்கிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாவக்காய் குழம்பு கொதிச்சிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கோங்க. அதோடு சேர்ந்து கொதிக்கும்போது நல்ல வாசமாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாவக்காய் வறுவலுக்கு நம்ம எந்த தூளும் சேர்க்க வேண்டாங்க. வெறும் வெங்காயம், பச்சை மிளகாய் இல்லாட்டினா வத்த மிளகாய் அதை சேர்த்துருக்கேன். உப்பும் சேர்த்துருக்கேன். வதக்கி விட்டுட்ருக்கேன். வதங்கட்டும். முதல்ல வந்து தண்ணி விட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி விட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் வைங்க. இல்லைன்னா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு வேக்காடு வேக வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக பாவக்காய் வதங்கிடும். இப்போ இது இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கணும்னு வதங்கட்டும். குழம்பு இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதான், சூப்பராக கத்திரிக்காய் kalani குழம்பு ரெடி ஆகிடுதுங்க. இப்போ நம்ம இறக்கிடலாம் பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாவக்காய் இன்னும் வந்து கொஞ்சம் வேகணும். அது வெந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இந்த குழம்புக்கு இது சூப்பரான காம்பினேஷன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.